Hi friends, welcome to our channel. வருகின்ற விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று நமது இல்லங்களில் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்து அன்றைய தினத்தில் பூஜைகள் செய்வது வழக்கமாக இருக்கின்றது. இந்த விநாயகர் சதுர்த்தி நாளான அன்றைய தினத்தில் விநாயகப் பெருமானுக்கு கண்டிப்பாக இந்த நான்கு வகையான அர்ச்சனைகளை நாம் செய்ய வேண்டும். இந்த நான்கு வகையான அர்ச்சனைகளை செய்தால்தான் நமது இல்லத்தில் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்து நாம் பூஜை செய்ததற்கான பலன்கள் முழுவதுமே நமக்கு கிடைக்கும். இந்த நான்கு வகையான அர்ச்சனைகள் என்னென்ன, இந்த நான்கு வகையான அர்ச்சனை செய்வதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இப்போ நாம் பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். வருகின்ற விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று நாம் அனைவருமே நமது இல்லங்களில் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்து பூஜை செய்வது வழக்கமாக இருக்கின்றது. விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று நாம் விநாயகரை வணங்குவதினால் நமது வீட்டில் இருக்கின்ற கஷ்டங்களும் சங்கடங்களும் நீங்கி அந்த வீட்டில் அஷ்டலக்ஷ்மியும் நித்தியவாசம் செய்ய ஆரம்பிப்பார்கள். ஒருவரது வீட்டில் கஷ்டங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தால் அவர்கள் கட்டாயமாக இந்த விநாயகர் சதுர்த்தி என்கின்ற நல்ல நாளில் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். மிகவும் முக்கியமாக தங்களது இல்லங்களில் நீங்கள் புதியதாக விநாயகப் பெருமானை வாங்கி வந்து பூஜை செய்தாலும் சரி, அல்லது வீட்டில் நீங்கள் தினமும் வழிபாடு செய்கின்ற விநாயகப் பெருமானை வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, சில பேர் தங்களது இல்லங்களில் அன்றைய தினத்தில் மஞ்சளிலோ களிமண்ணிலோ அல்லது பசும் சாணத்திலோ பிள்ளையாரை பிடித்து வைத்து வணங்குவதும் வழக்கமாக இருக்கின்றது. இந்த மாதிரி நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யும் போது அன்றைய தினத்தில் விநாயகப் பெருமானுக்கு நான்கு வகையான அர்ச்சனைகளை கட்டாயமாக செய்ய வேண்டும். விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று நமது இல்லத்தில் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்து நாம் பூஜைகள் செய்யும் போது அதற்கு உண்டான பலன்கள் நமக்கு முழுவதும் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த நான்கு வகையான அர்ச்சனைகளை கட்டாயமாக செய்ய வேண்டும். இந்த நான்கு வகையான அர்ச்சனைகளை செய்தால்தான் நமது இல்லத்தில் நாம் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்து அன்றைய தினத்தில் நாம் பூஜை செய்ததற்கான பலன்கள் முழுவதுமே நமக்கு கிடைக்கும். சில பேர் இல்லங்களில் விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று புதியதாக பெரிய அளவிலான விநாயகரை வாங்கி வந்து பூஜை செய்வது வழக்கமாக இருக்கின்றது. சில பேர் இல்லங்களில் சிறிய அளவிலான விநாயகரை வாங்கி வந்து வழிபாடு செய்வதும் வழக்கமாக இருக்கின்றது. இவை இரண்டுமே இல்லாமல் தங்களது இல்லங்களில் மஞ்சளிலோ அல்லது களிமண்ணிலோ அல்லது பசும் சாணத்திலோ பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபாடு செய்வதும் வழக்கமாக இருக்கின்றது. இவை எதுவுமே உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் நீங்கள் தினமும் உங்களது பூஜை அறையில் வழிபாடு செய்கின்ற பிள்ளையாரை வைத்தே நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று நாம் விநாயகரை வைத்து வழிபாடு செய்யும் போது அந்த விநாயகரை நாம் தண்ணீரில் கட்டாயமாக கரைக்க வேண்டும். இந்த விநாயகர் சதுர்த்தி என்பதே தங்களது இல்லங்களில் இருக்கின்ற கஷ்டங்களையும் சங்கடங்களையும் விநாயகர் தன்னுடனேயே எடுத்துச் செல்வதற்கான ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. அதாவது நாம் விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று புதிதாக விநாயகரை வாங்கி வந்து பூஜை செய்து அந்த விநாயகரை நாம் விசர்ஜன் என்கின்ற முறையில் தண்ணீரில் கரைக்கின்ற நாளில் அன்றைய தினத்தில் விநாயகர் தன்னுடனேயே உங்களது வீட்டில் இருக்கின்ற கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தன்னுடனேயே எடுத்துச் சென்று தான் தண்ணீரில் கரையும் போது அவர் கரைகின்ற நேரத்தில் அந்த கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தண்ணீருடன் கரைத்து விடுவார். ஆகவே தான் அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று மண்ணில் கரைகின்ற மாதிரி விநாயகரை வைத்து வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்கின்றது. இந்த நாளில் நீங்கள் மஞ்சளிலாவது சிறிய அளவில் விநாயகரை பிடித்து வைத்து வழிபாடு செய்து பிறகு அந்த மஞ்ச பிள்ளையாரை தண்ணீரில் கரைத்து விட வேண்டும். இந்த முறையில் வழிபாடு செய்தாலே உங்களது வீட்டில் இருக்கின்ற அனைத்து கஷ்டங்களுக்கும் நிவர்த்தி கிடைக்கும். சரி, இப்ப நாம இந்த விநாயகர் சதுர்த்தி எந்த நாளில் வருகிறது என்றும் அன்றைய தினத்தில் நமது இல்லங்களில் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்வதற்கான சுப முகூர்த்த நேரம் எது என்றும், மிகவும் முக்கியமாக இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று எந்த நான்கு வகையான அர்ச்சனைகளை செய்ய வேண்டும் என்றும் பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை என்று வருகிறது. அன்றைய தினத்தில் காலை பதினோரு மணி ஒரு நிமிடத்திலிருந்து மதியம் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை சுப முகூர்த்த நேரமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் உங்களது இல்லத்தில் கணபதியை எழுந்தருளச் செய்து நீங்கள் பூஜைகள் செய்ய வேண்டும். இப்போ நாம் எந்த நான்கு வகையான அர்ச்சனைகள் செய்ய வேண்டும், அதற்கு என்னென்ன பலன்கள் என்று பார்க்கலாம். முதலாவதாக விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்து நாம் பூஜைகள் செய்யும் போது அன்றைய தினத்தில் குங்குமம் வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த குங்குமமும் சிகப்பு நிறம் கொண்ட குங்குமமாக இருக்க வேண்டும். சிகப்பு நிறம் கொண்ட குங்குமத்தை வைத்து நீங்கள் விநாயகப் பெருமானுக்கு நூற்றி எட்டு அஷ்டோத்திர நாமாவளி சொல்லி அர்ச்சனை செய்வதனால் உங்களது வீட்டில் இருக்கின்ற வறுமை நிலை மாறும், ஏழ்மை நிலை மாறும், அந்த இல்லத்தில் ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும், அஷ்டலக்ஷ்மியும் நித்தியவாசம் செய்ய ஆரம்பிப்பார்கள். அடுத்ததாக இருபத்தோரு இலைகளை வைத்து அர்ச்சனை செய்வது. அந்த இருபத்தோரு இலைகள் என்ன என்று நான் அடுத்த பதிவில் தருகின்றேன். இந்த இருபத்தோரு இலைகளை வைத்து நீங்கள் அர்ச்சனை செய்வதனால் உங்களது இல்லத்தில் இருக்கின்ற தீராத கடன் பிரச்சனை என்பது படிப்படியாக குறைந்து அந்த இல்லத்தில் கடன் என்பதே இல்லாமல் போய்விடும்.
அடுத்ததாக கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டைகள் வந்து கொண்டு இருந்தால் இந்த சண்டை என்பதே இல்லாமல் கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் ஏற்பட ஆரம்பிக்கும். மூன்றாவதாக விநாயகப் பெருமானுக்கு செய்ய வேண்டிய அர்ச்சனை என்பது இருபத்தோரு மலர்களை வைத்து அர்ச்சனை செய்வதாகும். இந்த இருபத்தோரு மலர்களும் என்னென்ன என்று நான் அடுத்த பதிவில் தருகின்றேன். இந்த இருபத்தோரு மலர்களை வைத்து நீங்கள் அர்ச்சனை செய்வதனால் உங்களது மனதில் இருக்கின்ற பயம் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். சில பேருக்கு மனதில் எப்போதுமே ஏதாவது ஒரு பயம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இந்த பயம் உங்களை விட்டு நீங்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இருபத்தோரு மலர்களை வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். எதிரிகளினால் ஏற்படுகின்ற தொல்லைகளும் முற்றிலும் நீங்கிவிடும். இப்போ நாம் பார்க்க போவது கடைசியான நான்காவது அர்ச்சனை. இந்த அர்ச்சனை என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். கணபதியை உங்களது இல்லத்தில் எழுந்தருளச் செய்து நீங்கள் பூஜைகள் செய்யும் போது இந்த நான்காவது அர்ச்சனையை கட்டாயமாக செய்ய வேண்டும். இந்த அர்ச்சனையை நீங்கள் செய்வதனால் உங்களது இல்லத்தில் இருக்கின்ற அனைத்து கஷ்டங்களும் நிவர்த்தியாகும். அது பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அல்லது யாராவது அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கொண்டு இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வேண்டும் என்றால் இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று இப்போ நான் சொல்ல போகின்ற இந்த அர்ச்சனையை நான் சொல்கின்ற முறையில் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந்த அர்ச்சனை என்பது அருகம்புல் அர்ச்சனையாகும். இந்த அருகம்புல்லையும் நீங்கள் இருபத்தோரு முறை ஓம் கணேசாய நமக என்று சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். இருபத்தோரு முறை சொல்லும்போது ஒவ்வொரு முறையும் இரண்டு இரண்டு அருகம்புல்லாக எடுத்து விநாயகரிடம் சேர்க்க வேண்டும். நாம் இரண்டு இரண்டாக அருகம்புல்லை எடுத்து இருபத்தோரு முறை சேர்க்கும்போது அந்த அருகம்புல் என்பது நாற்பத்தி ரெண்டு அருகம்புல்லாக மாறுகிறது. இந்த எண்ணிக்கையில் நீங்கள் விநாயகருக்கு அருகம்புல்லை வைத்து அர்ச்சனை செய்வதனால் உங்களது இல்லத்தில் இருக்கின்ற அனைத்து கஷ்டங்களும் நிவர்த்தியாகி விநாயகப் பெருமானின் ஆசீர்வாதத்துடன் நீங்கள் செல்வ வளத்துடன் வளமாக வாழ்வீர்கள். உங்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தியின் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.